Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு லக்ஸரியான சுற்றியும் காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான பில்டிங் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறோம் உள்ள. ஸோ ஒரு சூப்பரான பில்டிங்கு வாங்குறதுக்கு சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வீடோடைய டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். சேலம் ஜங்ஷனில் புது ரோட்லேருந்து நாலு டு நாலரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்க, வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்னு சொல்லி சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்குவாங்க. உங்கள் கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு. ஸோ வந்து fall ceiling, cupboard work, so வந்து கிச்சனில் மாடலரிங் கிச்சனு அனைத்தும் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு உங்களுக்கோசரம் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு செமையான பில்டிங். ஆர்ஓ வசதி பாருங்கள், ஆர்ஓ ஃபிட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மேலே லாப்டிலேருந்து அனைத்தும் உங்களுக்கு இருக்குது, சிமினிலேருந்து அனைத்தும் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேலம் ஜங்ஷன் ரயில்வே நிலையத்திலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, புது ரோட்லேருந்து நாலு டு நாலரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது எங்கே என்ன ஃபேஸிங்னா நார்த்து ஃபேஸிங் அமைஞ்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் எண்பத்தி எட்டு லட்ச ரூபா இதோடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறு அடி லேண்டு, ஆயிரத்தி நானூறு அடி building, two B H K house, north ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கோட ரேட் வந்து எயிட்டி எயிட் லேக்ஸ், எண்பத்தி எட்டு லட்ச ரூபா. ஒரு சூப்பரான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்டரு, அதாவது ஒரு வீட்டு மனை வாங்கி போட்டு நாளை ஃப்யூச்சரில் ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு இல்லைங்க, ஒன்றுக்கு நாலு மடங்கு ஆகிற மாதிரி நம்மகிட்ட வீட்டு மனைகள் அவைலபிள் இருக்குது, தோட்டங்கள் அவைலபிள் இருக்குது. ஸோ வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேலத்தில் நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க. நீங்கள் நினச்ச ப்ராப்பர்ட்டி நீங்கள் அடைஞ்சிக்கலாம். ஸோ வந்து ரொம்ப லோயஸ்ட் காஸ்ட்டில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வரோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடு வேணால் இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.